இன்னைக்கு நம்ம dengue காய்ச்சல் பற்றி பார்ப்போம். dengue காய்ச்சல் வந்து கொசுக்கடியினால பரவுற ஒரு வைரஸ் காய்ச்சல் ஆகும். இது ஈடிஸ் எஜிப்டைன்னு ஒரு கொசுனால தான் பரவுது. இந்த கொசு வந்து பகல்ல தான் நம்மளை கடிக்கும். இது வந்து சுத்தமாக தேங்கி இருக்கிற நல்ல நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, அதில் வளர்ற ஒரு கொசுவாகும்.
Taste Daily. Taste the Daily.
கொசு கடிச்சு ஒரு வாரம் கழிச்சு நம்மளுக்கு வெளியில அறிகுறி தோன்ற ஆரம்பிக்கும். ஹை ஃபீவர், ரொம்ப கடுமையான ஃபீவர், கடுமையான தலைவலி, கண்களை சுற்றி வலி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி இதெல்லாம் ஆரம்பிக்கும். சில பேருக்கு உடம்புல இருக்க தட்டணுக்களோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சு உடம்புல அங்கங்க ரத்த கசிவு ஏற்படும். தோல்ல ரத்த கசிவு, பல்லீரல்ல ரத்த கசிவு, சில பேருக்கு ரொம்ப சிவியரான மூளையில கூட ரத்த கசிவு ஏற்படலாம். மூளையை பாதிச்சு சில பேருக்கு என்கெஃபலைட்டிஸ் கூட வரலாம். இது அப்புறம் ரத்த அழுத்தத்தை குறைச்சு சில பேர் மயக்க நிலைக்கு கூட போவாங்க. இதை தவிர்த்து கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கம், பித்தப்பை வீக்கம் கூட ஏற்படும். இதுக்கு மெயினாக ஆன்டிவைரல் ட்ரீட்மெண்ட்டுன்னு கிடையாது, ஆன்டிவைரல் ட்ரக்குன்னு கிடையாது. என்னென்ன அறிகுறி இருக்கோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். என்னென்னா தட்டணுக்கள் குறைஞ்சதுன்னா தட்டணுக்கள் உடலில் செலுத்துவோம். பிபி ரொம்ப குறையறவங்களுக்கு வந்து நீர் சலைன் ஏற்றிக்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 பாட்டில் கூட சலைன் ஏற்றுவோம். இதுக்கு தனியாக வேக்சினும் கிடையாது. வேக்சின் வந்து பரிசோதனை முறைகளில் தான் இன்னும் இருக்குது. இதுலேருந்து நம்ம தடுத்துக்கணும்னா கொசுக்கடியிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். அதாவது கொசு வளர்கிற இடத்தையெல்லாம் நம்ம அப்புறப்படுத்தணும், கொசு மருந்து தெளிக்கணும்.
Taste Daily. Taste the Daily.